ஓம் கருணாங் வதனாங் கோராங் முக்தகேசி சதுர்புஜாங் காளிகாங் தட்சிணாங் திவ்யாங் முன்னுமாலா விபூஷிதாங் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசாதி ஹரே தேவி நாராயணி நமஸ்துதே।
Mayanakali Manthirigam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நமது Mayanakali Manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலோட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க, நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்னென்னா, மகா சக்தி படைத்த காம மோகினி, அதாவது ஆதிபராசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய மோகினி அன்னையோட வசிய சித்து முறை. இதை நம்ம எப்படி மோகினியை வசியப்படுத்துறது, வசியப்படுத்தி நம்ம மாந்திரிக வசிய வேலைகளுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற முறையை பார்ப்போம். சரிங்களா? அதற்கு முன்பாக நான் ஒரு முக்கியமான தகவல் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழங்காலத்து புராண கதைகளில் ஒரு அரக்கன் சிவபெருமான் நினச்சி தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட வரம் வாங்குதாரு. வரம் வாங்கும் பட்சத்தில் சிவபெருமான், அதாவது அந்த அரக்கன் வந்து சாகா வரம் வேணும், அதாவது இறப்பே இல்லாத வரம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது சிவபெருமான் அதை கொடுக்க மறுத்த காரணத்தினால அந்த அரக்கன் வந்து என்னோட கை யாரோட தலையில் நான் அந்த கையை வைக்கணும், அவங்க வந்து அந்த செகண்டே அந்த நிமிடமே எரிஞ்சு பஸ்மம் ஆயிடணும், அழிஞ்சிடணும். அது தேவர்களாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, மானிடர்கள் அதாவது மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அழியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை வாங்குவார். வாங்கும் பட்சத்தில் சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துருவார். கொடுத்த உடனே அந்த அரக்கனுக்கு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த வரம் இவர் சிவபெருமான் கொடுத்தாரா, இது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அப்படிங்கிற பட்சத்தில் சிவபெருமான் தலையிலேயே கை வச்சு இதை சோதிச்சு பார்ப்போம் அப்படின்னு சிவபெருமானை துரத்துனதாக ஒரு வரலாறு உண்டு. அப்படி அது பட்சத்தில் சிவபெருமானாக இருந்தாலுமே அவர் கொடுத்த வரம் கண்டிப்பாக அவருக்குமே அது பின் விளைவுகளை தர உள்ளது. சரிங்களா? அப்போ அவர் அந்த நம்மளுக்கு பாதிப்பாயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு ஓடினார். ஓடும் பட்சத்தில் விஷ்ணு பகவான், அதாவது ஆதிபராசக்தியோட அண்ணன் விஷ்ணு பகவான் இந்த மோகினி அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை, அதாவது ஒரு கொலவெறி கொண்டு ஒரு சிவபெருமானே துரத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரக்கனை அவனோட நோக்கத்தை, அவனோட பாதையை தடுத்து தன்னோட வசீகரத்தின் சக்தியின் மூலியமா, மோகினியோட வசீகரம், அதாவது அந்த வசீகர சக்தியின் மூலியமா அந்த அரக்கனோட மைண்டை டைவர்ட் பண்ணி, அதாவது திசை திருப்பி தன் வசப்படுத்தி தன் கூட நாட்டியம் ஆட வச்சு நாட்டியம் ஆடக்கூடிய அந்த நடனத்தில் அவர் மீது அவரோட தலையில் அவரே அவர் கையே வைக்கிற மாதிரி வச்சு அவரை பலி இது பண்ணுவாங்க, அதாவது பழி வாங்கினாங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? இதுதான் அந்த மோகினி அன்னையோட கதை. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மோகினி அன்னை அதாவது அப்பேற்பட்ட அரக்கனையே தன் வசப்படுத்தி அவன் வாங்கின வரத்தையே அவனை மறக்க வச்சு அந்த வரத்தாலே அவனை வந்து பலி கொண்டாங்க. அப்படி அவ்வளோ சக்தி வாய்ந்த அவங்க தான் இந்த மோகினி. சரிங்களா? மோகினிகளில் 108 வகையான அம்சங்கள் உண்டு. அதாவது பாலமோகினி, மகாமோகினி, காமமோகினி, ருத்ரமோகினி, சந்திரமோகினி, சிவமோகினி அப்படின்னு சொல்லி பல வகையான அம்சங்கள் உண்டு. ஒரு சில நான் படித்த ஒரு சில குருநாதர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோகினி அப்படிங்கிறது அந்த ஆதிபராசக்தியோட அம்சம், ஆதிபராசக்தியோட அம்சம். அவங்களுக்கு படைத்தளபதிகள், அதாவது படைத்தளபதிகள் அப்படின்னு கிடையாது, ஆதிபராசக்திக்கு கீழே உள்ள தேவதைகள், யட்சினிகள், மோகினிகள், கந்தர்வர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களாம் ஆதிபராசக்திக்கு கீழே உள்ள தோழிகள், அவங்களுக்கு கீழே உள்ள தேவிமார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. புராண கதைகளிலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு வழியில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோகினிகள் அப்படிங்கிறது இளம் பருவத்தில், அதாவது ஒரு 17 வயசுக்கு வந்ததுக்கப்புறம் இளம் பருவத்தில் கன்னி கழியாமல் தாம்பத்திய அந்த விஷயங்கள் இல்லாமல் இறந்து போன ஒரு ஆன்மாக்கள் தான் மோகினிகளாக வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு புராண கதைகள் வருது. நம்ம அதை ஆராய வேண்டாம். இப்போ நம்ம இந்த மோகினி எப்படி உருவாகுறாங்க அப்படிங்கிற நான் படித்த இரண்டு விதமான தகவல்களையும் நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். சரி, இப்போ இந்த மோகினியை வசப்படுத்துறது எப்படி? அதாவது மோகினி அன்னையை வசப்படுத்துறது எப்படி, நம்ம சித்தி எடுக்கிறது எப்படி, நேரடி தரிசனம் காண்பது எப்படி அப்படிங்கிறத நான் விரிவாக இந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறேன். இந்த அன்னையை வசப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக தேவை என்னென்னா, மன ஒருநிலைப்பாடு, காம எண்ணங்கள் துளி கூட இருக்கக்கூடாது. சரிங்களா? காம எண்ணங்கள் துளி கூட இருக்கக்கூடாது. மன ஒருநிலைப்பாடு கண்டிப்பாக தேவை. உடல் சுத்தம், அதை விட மன சுத்தம் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? இந்த அன்னையை சித்தி எடுக்கக்கூடிய காலகட்டம் 48 நாட்கள். ஒரே நாளில் கூட இந்த அன்னையை நம்ம சித்தி எடுக்கலாம். சரிங்களா? ஒரே நாளில் கூட இந்த தேவியை நம்ம சித்தி எடுத்து நேரடி தரிசனம் பார்க்கலாம். அது அவர்களோட பிராப்தம். சரிங்களா? அவரோட முயற்சியை பொறுத்து, பிராப்தத்தை பொறுத்து, நேர காலங்களை பொறுத்து, அவங்களோட மனோ திடத்தை, மனோசக்தியை பொறுத்து ஒரே நாளில் கூட சித்தி எடுக்கலாம்.
ஆனால் இதுக்கு ஓலைச்சுவடி முறைகளில் ஏட்டு முறைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது 48 நாட்கள். எல்லா தெய்வத்துக்குமே 48 நாட்கள் ஒரு மண்டலம் கணக்கு, சரிங்களா? அந்த ஒரு மண்டலத்துக்குள்ளேயும் <clears throat> வசப்படலாம். ஒரு சிலவங்களுக்கு 60 நாட்கள் 90 நாட்கள் கூட ஆகலாம், சரிங்களா? அது அவரோட பிராப்தத்தை பொறுத்து. இந்த அன்னையை வசப்படுத்த முதல் முதல் என்னைக்கு பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜை நீங்கள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? அல்லது அமாவாசை அன்னைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சிறப்பு. அமாவாசை அன்னைக்கும் ஆரம்பிக்கலாம், அதுவும் சிறப்பு தான். மற்ற நாட்களில் நீங்கள் பண்ண வேண்டாம். தேய்பிறையிலையோ அல்லது வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி கிழமைகளில் பண்ண வேண்டாம். குறிப்பிட்டு சந்திர கிரகணம், அதாவது சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் வரக்கூடிய அன்னைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் சிறப்பான நாட்கள். இந்த அன்னையை வசப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த அன்னையோட எந்திரம், அது சராச்சரம் மூலியமாக நீங்கள் எழுதுகிற எந்திரமாக இருக்கலாம், அல்லது பஞ்சாட்சரம் மூலியமாக எழுதுகிற எந்திரங்களாக இருக்கலாம், இல்லை ஆதிபராசக்திக்குள்ள அச்சரத்தின் மூலியமாக எழுதுகிற எந்திரங்களாக இருக்கலாம். இந்த அன்னையோட எந்திரம் நம்மகிட்ட கிடைக்கும், தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த அன்னையை வசப்படுத்துறதுக்கு உண்டான மை, அதாவது மோகினி வசிய மை, மோகினி வசிய மை, அடுத்து மோகினி வசிய எந்திரம், அடுத்து மோகினி வசிய மந்திரம். இந்த மூணுமே ஒரு குருவோட அருளோடு. நான் இப்போ விநாயகர் யந்திரம் கொடுத்துருக்கேன். ஆனால் விநாயகர் யந்திரம் நான் வந்து யூடியூப்பில் ஓப்பனாக கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த மோகினி யந்திரம் மந்திரம் கொடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மோகினி வசப்படுத்துறதுல ஒரு சில முக்கியமாக சொல்ல போனால் ஒரு சில பின் விளைவுகள் ரொம்ப உண்டு. அதனால தான் நான் அதை ஓப்பனாக வெளிப்படையாக கொடுக்கல. யாரும் அந்த எந்திரத்தை வச்சு முறை தெரியாமல் உச்சரித்து அவங்களோட பிரச்சனைகளில் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த எந்திரம் மந்திரம் நான் இந்த வீடியோ தொகுப்பில் கொடுக்கல. நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் அல்லது ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? மோகினி வசிய எந்திரம், வசியமை, வசிய மந்திரம், இந்த மூணும் குரு தீட்சையோட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பௌர்ணமி அன்னைக்கு இந்த மோகினியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் எடுக்கலாம், அல்லது நைட்டு 12 மணிக்கு, இரவு 12 மணிக்கும் நீங்கள் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இரவு 12 மணிக்கு ஆரம்பிக்கிற முதல் நாள் இரவு 12 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா 48 நாட்களும் அல்லது அதுக்குள்ளே அந்த தேவி வரக்கூடிய நேரடி தரிசனம் தரக்கூடிய நாட்கள் வரைக்கும் நீங்கள் நைட்டு 12 மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். இல்லை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் முதல் நாள் ஆரம்பிச்சிங்கன்னா பூஜை முடிகிற வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? இப்போ இன்னிலேருந்து நீங்கள் 48 நாட்கள் பண்ணுறீங்க. 48 நாள் பண்ணதுக்கப்புறம் 49 முடிகிற அன்னைக்கு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 33வது நாள் அன்னையை நேரடி தரிசனம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா 34வது நாள் நீங்கள் மகா நைவேத்தியம் வச்சு அந்த அன்னைக்கு நன்றி சொல்லிட்டு தான் நீங்கள் பூஜையை முடிக்கணும். இப்போ 48 நாள் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, 48வது நாள் அன்னை தரிசனம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா 49வது நாள் மகா நைவேத்தியம் வச்சு அன்னையை வணங்கிட்டு எனக்கு தரிசனம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லி <clears throat> நன்றி கூறுத வண்ணமாக அன்னையை வணங்கிட்டு தான் நீங்கள் பூஜையை முடிக்கணும், சரிங்களா?
இந்த அன்னையோட மந்திர ஜெபம் எந்த திசையை நோக்கி உட்காந்து பண்ணணும் அப்படின்னா வடக்கு முகமாக நீங்கள் உட்காந்து பண்ணலாம், அல்லது கிழக்கு முகமாகவும் நீங்கள் உட்காந்து பண்ணலாம். முக்கியமாக வெண்ணிற பட்டு வேஷ்டி பட்டாடை, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் வெண்ணிற பட்டு வேஷ்டி பட்டு வேஷ்டி உடுத்திக்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வெண்ணிற ஆடை நீங்கள் உடுத்தி பண்ணலாம். சரிங்களா? ஒன்றும் தப்பு கிடையாது. விபூதி, சந்தனம், குங்குமம், நான் கொடுக்கக்கூடிய மோகினி வசியமை, இந்த இதெல்லாம் நீங்கள் உங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் பிரயோகம் பண்ணணும், மந்திர உச்சாரணம் பண்ணணும். ஒரு நாளைக்கு 108 உரு வீதம் 48 நாட்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள் உடம்புல நல்ல இந்த மல்லிகை, மறிக்கொழுந்து, இந்த மாதிரி அத்தர் ஜவ்வாது வாசனை, நல்ல மனமுள்ள தெய்வங்களுக்கு பிடித்த மனமுள்ள வாசனைகள் உங்கள் உடம்புல வீசுகிற மாதிரி பார்த்துக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய அறை அல்லது வெளியே காட்டு பகுதிகளில் பூஜை பண்ணாலும் சரி, பூஜை ரூமில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து அந்த இடம் ஃபுல்லாக நல்ல நறுமணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த மோகினி உபாசனையை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வச்சு பண்ணால் சீக்கிரம் தரிசனம் ஆவாங்க அப்படின்னா கண்டிப்பாக மயானம் கிடையாது. இந்த மோகினி அன்னையை பொறுத்த வரைக்கும் ஆற்றங்கரை ஓரம் அல்லது நடு காட்டுக்குள்ளே, மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத நடு காட்டுக்குள்ளே அல்லது இந்த ஆற்றங்கரை ஓரம், அதே ஆறு மயானத்தை ஒட்டினாப்புல ஆற்றங்கரை இருக்கும், அந்த மாதிரி ஆற்றங்கரை ஊர், இந்த மாதிரி ஆற்றங்கரை ஓரம், சரிங்களா? இந்த மாதிரி இடங்கள்ல வச்சு நீங்கள் இந்த மோகினியோட வசிய பூஜை பண்ணால் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரத்தில் சித்தி பெற வாய்ப்பு இருக்குது. இந்த அன்னைக்கு மந்திர ஜபம் கொடுக்கக்கூடிய மாலை நீங்கள் ருத்ராட்ச மாலையும் பயன்படுத்தலாம், தாமரமணி மாலையும் பயன்படுத்தலாம், துளசி மணி மாலையும் பயன்படுத்தலாம். சரிங்களா? இதில் நீங்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, துளசி மாலை மூணுமே சிறப்பு தான். உங்களுக்கு எது எப்படி சீப்பாக கிடைக்குதோ பார்த்து வாங்கி வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கடுத்து படையல். கண்டிப்பாக இந்த அன்னைக்கு நீங்கள் பலி பூஜை கொடுக்க வேண்டாம். பால், அதாவது பால் பொருட்கள், பாலால் ஆன ஸ்வீட்டு, பால்கோவா, அதுக்கடுத்து பாதுஷான்னு சொல்லுவாங்க அது, அதாவது பால் பாயாசம், வெத்தலை பாக்கு, அவல் பொரி கடலை, தேங்காய் பழம், இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இனிப்பு பதார்த்தங்கள், அதாவது பாலில் செஞ்ச இனிப்பு பதார்த்தங்கள் நீங்கள் அதிகமாக இந்த அன்னைக்கு பிடிக்கும். கண்டிப்பாக மல்லிகைப்பூ வைக்கணும். சரிங்களா? பூஜையில் எந்திரத்தின் மீது மல்லிகைப்பூ உதிரியாக வாங்கினாலும் சரி அல்லது கட்டி வாங்கினாலும் சரி, நீங்கள் மல்லிகைப்பூ அந்த எந்திரம் சுற்றி இருக்கணும். அந்த இடமே நல்லா கம கமன்னு நல்லா அந்த வாசனை ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கணும். சரிங்களா? படையல் வந்து நீங்கள் டெய்லி வைக்க வேண்டிய தேவையில்லை. மொதல் நாள் வச்சுட்டு இடையில வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வச்சா கூட போதுமானது. சரிங்களா?
இந்த மந்திரத்தை திசை சொல்லிட்டேன். வடக்கு அல்லது கிழக்கு முகமாக உட்காந்து பண்ணணும். முத நாள் எந்த திசையில் உட்காந்து பண்ணுறீங்களோ, எந்த இடத்துல உட்காந்து பண்ணுறீங்களோ, எந்த டைமில் உட்காந்து பண்ணுறீங்களோ அதே தான் நீங்கள் 48 நாள்களும் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? ஊரு வந்து 108 ஊரு கொடுத்தா போதும். அதுக்கு மேலே கொடுக்க முடிஞ்சாலும் கொடுக்கலாம். 333 வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம மை வச்சு கூப்பிடுறதுனால நீங்கள் அதிகமான ஊரு கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. 108 போதுமானது. சரிங்களா? இந்த அன்னையோட தரிசனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக பிராப்தம் இருக்கிறவங்களுக்கு நேரடி தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். மகா இது நம்ம சமூக வலைதளத்தில் ஓப்பனாக சொல்லலாமா என்னன்னு தெரியலை. மகா நிர்வாணமாக வருவாங்க. சரிங்களா? அந்த சந்திரனோட பிரகாசம் அந்த உடம்புல முகத்தில் அப்படி இருக்கும். அந்த இடத்துல நம்ம துளி கூட காம எண்ணம் வந்துடக்கூடாது. அம்மா பெத்த தாயோட நினப்பு தான் அந்த அம்மா மேலே இருக்கணும், மோகினி தாய் மேலே இருக்கணும். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறதுமே மோகினி அன்னை, அன்னை அம்மா அப்படி தான் சொல்லியிருப்பேனே தவிர மோகினி அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். கண்டிப்பாக தாயோட எண்ணத்தில், சரிங்களா, அம்மாவாக நீங்கள் காளியை எப்படி நீங்கள் அம்மாவாக நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த அன்னையும் நீங்கள் அம்மாவாக நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். நேரடி தரிசனம் கிடைக்கும்போது அம்மா நீ எப்போதும் என் வசமாக இருக்கணும், நான் எந்த சமயத்தில் எந்த நேரத்தில் எந்த இடத்துல வச்சு நான் உன்னை கூப்பிட்டாலும், நான் உன்னை எப்போ அழைச்சாலும் நான் அழைக்கும் நேரத்தில் எனக்கு வந்து நான் சொல்லக்கூடிய காரியங்களை செஞ்சு கொடுமா, எனக்கு சத்தியவாக்கு கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் சத்தியவாக்கு வாங்கி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணணும். சரிங்களா? சத்தியவாக்கு கேட்குற நேரத்தில் ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு, ஒரு சிலவங்களுக்கெல்லாம் ஒரு சில பொருள் ரகசியமாக கையில் கொடுத்துட்டு போகும். சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துட்டு போதான் முழு சித்தி. ஒரு சிலவங்களுக்கு கனவு மூலியமாக வந்து பொருள் கொடுத்துட்டு போகும். ஒரு சிலவங்களுக்கு ஏதாவது ஒரு உயிரினம் வழியாக வந்து ஒரு பொருள் கொடுத்துட்டு போகும். சரிங்களா? ஆக மொத்தம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துட்டு போக 100க்கு ஒரு 90% வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் ரொம்ப கவனமாக பண்ணணும். இந்த பூஜை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மது, மாது, மங்கை, சூது இந்த மாதிரி எந்த விதமான தவறான பழக்கங்களும் இருக்கக்கூடாது. சபரிமலை சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருந்தால் எப்படி இருப்போமோ அந்த அளவு நீங்கள் விரதம் கண்டிப்பாக இருக்கணும். சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், ஒரு நாளைக்கு 3 நேரம் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. சைவமாக இருக்கணும், அசைவம் கூடாது, சைவமாக இருக்கணும். பூஜை பண்ணுறதுக்கு ஒரு 3 மணி நேரம் அல்லது ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் சாப்பாடை கட் பண்ணிடணும். சரிங்களா? 5 மணி நேரமாவது வயிறு கொஞ்சம் எம்டியாக இருக்கணும். தண்ணி வேணால் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம், எம்டியாக இருக்கணும். ஏன்னா பூஜை பண்ணும்போது உங்கள் உடம்புக்கு அந்த சக்திக்கு அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் முக்கு முட்டை சாப்பிட்டு உட்காந்து பண்ணால் அது அந்த மந்திர வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு இருக்காது. மந்திரங்கள் சொல்வது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஒரு சிலவங்க தியானத்தில் உட்காந்து கண் மூடி மனசுக்குள்ளே உதடு முதற்கொண்டு நாக்கு முதற்கொண்டு அசையாமல் மந்திரம் சொல்லுவாங்க. அது ஒரு முறை. ஒரு சிலவங்க முணுமுணுத்துக்கிட்டு நமக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க கத்தி சொல்லுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன முறைப்படி வருதோ, அதாவது நாங்கள் பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்க முறை, கண் திறந்து எந்திரத்தை பார்த்து எந்திரத்து பக்கத்தில் தீப ஒளி கண்டிப்பாக இருக்கணும். ஒரு விளக்கு ஏற்றி வச்சு விளக்கு முன்ன கூடி தான் எந்திரம் இருக்கணும். எந்திரத்துக்கு முன்னால் படையல்கள், நான் சொன்ன படையல்கள் இருக்கணும். எந்திரத்தின் மீது மல்லிகை பூ நீங்கள் போட்டிருக்கணும். சரிங்களா? போட்டுட்டு இந்த எந்திரத்தை பார்த்து அல்லது அந்த தீப ஒளியை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கணும். சரிங்களா? 108 உரு கொடுத்தா போதும். 333 உரு கூட நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? முடியும் பட்சத்தில் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கிடக்கூடாது. பெண் ஆசை அந்த மாதிரி ஒரு காம எண்ணங்கள் அளவுக்கு அதிகமாக தூண்டும். நீங்கள் அதிலிருந்து அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்காக தான் அந்த உப்பு உரப்பு போடாமல், ரொம்ப உணவுகள் அளவுக்கு அதிகமாக உண்ணாமல் இருக்க சொல்லியிருக்காங்க. உணவுகள் சாப்பிட்லாம். காமத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உணவுகள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கவனமாக பண்ணணும். சரிங்களா? ரொம்ப கவனமாக பண்ணணும். இந்த மோகினி அன்னையோட, அதாவது காம மோகினி அன்னையோட உபாசனை எந்திரம், மை, மந்திரம், தீட்சை வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதை கொடுக்குறோம். சரிங்களா? நேரடியாக வர வச்சு கூட நம்ம உங்களுக்கு தீட்சை கொடுக்கலாம். அளவுக்கு அதிகமான விஷயங்கள் செய்யலாம். வசியம்னா ஒரு நாள் 3 நாள்லேயே இந்த அன்னை சித்தி இருந்தால், சித்தி பெற்றிருக்கீங்க அப்படின்னா 3 நாளில் நீங்கள் எப்பேற்பட்ட ஆண் பெண் வசியமும் நீங்கள் பண்ண முடியும். தொழில் வசியம் பண்ணலாம். அது மாதிரி மோகன வித்தைகள் பண்ணலாம். மோகன வித்தைகளில் இது ஒரு ராணியாக இருக்கிறதுனால தான் இதுக்கு மோகினி அப்படிங்கிற பெயர் உண்டு. சரிங்களா? மோகினி தாய் அப்படிங்கிற பெயர் உண்டு. மோகன வேலைகள் செய்யலாம். மோகன வேலைகள்லாம் வசியத்துக்கு அடுத்து ஒரு காம எண்ணங்கள், ஒரு மோகிக்க செல்வது. சரிங்களா? மோகிக்க செய்வது, அந்த வேலைகள் செய்யலாம். ஆகர்ஷணம், ஒரு நபரை அவரவர் சுயநினைவு இல்லாமல் நம்ம இருக்க இடத்துக்கு நீங்கள் அழைச்சிட்டு வரலாம். இதெல்லாம் நீங்கள் இந்த பழைய படங்களில் பார்த்துருக்கலாம். ஒரு பெண் தனியாக காட்டுக்குள்ளே பூஜை பண்ணக்கூடிய மந்திரவாதியோட இடத்துக்கு வர்றது, அவங்களோட சுயநினைவு இல்லாமல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மோகினி அன்னையை வச்சு பண்ணலாம். சரிங்களா? அது பிரயோக முறைகள் இருக்குது. கண்டிப்பாக மோகினி அன்னையை அனைவரும் சித்தி எடுங்க. உங்களுக்கு செல்வ செழிப்போட சகல சௌபாகியத்தையும் அந்த அன்னை அருள்வா. அந்த அன்னையோட உபாசனை எந்திரம் மந்திரம் வேணுன்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளோட சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.